Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னத்த ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு நாலு நண்பர்கள் இருந்தாங்களா. நாலு நண்பர்களும் வந்து அஹ், நல்ல நண்பர்களாக. ஒரு நாள் அந்த நண்பர்கள் யாருன்னா டாட்டர் டாட்டாய்ஸ், மானு, எலி, அப்புறம் காகம். அஹ் இது நாலுகளும் வந்து நல்ல நண்பர்களாக இருந்துச்சா. அப்போ ஒரு நாள் வந்து அந்த மான் வந்து தண்ணி குடிக்க போனப்போ ஒரு வேடனை பார்த்துச்சான். அப்புறம் வே வேடனை பார்த்துட்டு க- டக்குன்னு ஓடி வந்து அதோட மூணு நண்பர்கள்கிட்டயும் சொல்லிச்சான், நம்ம வந்து சீக்கிரமாக ஏதோ ஒரு அஹ், திட்டம் போட்டு ஒளியணும், ஏன்னா வேடன் நம்மளை பிடிக்க வர்றான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டாங்க. அப்போ உடனே அந்த ஆமை சொல்லிச்சான், நீங்கள்லாம் டக்குன்னு போயிடுவீங்க, ஆனால் நான் ஸ்லோவாக தானே நடக்க முடியும், அதனால அந்த திருட அந்த இவர் அனிமல் பிடிக்க வரவர் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுவார்ல அப்படின்னு சொல்லிச்சா அந்த ஆமை. அப்புறம் உடனே அந்த ஆஹ், மான் சொல்லிச்சா, பரவாயில்ல கிடையாது, நம்ம ஏதோ ஒரு திட்டம் போடுவோம், இந்த வேடன் வர்றக்குள்ளே நம்ம வந்து ஆஹ், டக்குன்னு எங்காவது போய் ஒளிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டம் போட்டு மான் ஒரு புஷ்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சா, எலி ஒரு புஷ்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சா, காக்கா வந்து பறந்து போய் மரத்துக்கு மேலே உட்காந்துக்கிச்சான். ஆனால் ஆமை வந்து மெதுவாக நடந்து போயிட்டு இருந்துச்சான். அப்போ அந்த வேடன் வந்து அந்த ஆமை பார்த்துட்டாரா. ஆமை பார்த்த உடனே வேடன் கொண்டு வந்த பையக்குள்ளே அந்த ஆமை எடுத்து உள்ளே போட்டு போயிட்டாராம். இதெல்லாம் மரத்து மேலேருந்து பார்த்துட்டு இருந்த காக்கா, எ- அஹ் அப்புறம் புஷ்ஷுக்குள்ளேருந்து ஒளிஞ்சு பார்த்துட்டு இருந்த மான், எலி எல்லாமே இதை பார்த்துருச்சான். அப்புறம் எல்லாம் திட்டம் போட்டு மறுபடியும் அந்த மான் வந்து ஒரு கல் மேலே இறந்து இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுச்சான். அப்புறம் ஆமை வந்து எலி வந்து ஒளிஞ்சே இருந்துக்குச்சான். எலி வந்து அந்த ஆமை ஆம் அந்த ஹண்டரோட பேகை வந்து கடிச்சு கடிச்சு ஆமையை காப்பாற்றிடுச்சான். அப்போ அந்த மான் இறந்து கிடக்கிறத பார்த்தோன்னே அந்த வேடர் வந்து அந்த மானை தோலை தூக்கி போட்டு அஹ், போயிட்டாராம். அதனால எ- எலி வந்து ஆமையை காப்பாற்றிடுச்சான். அப்புறம் காக்கா வந்து அஹ், கா கா அப்படின்னு மரத்து மேலேருந்து சத்தம் போட்டு மானுக்கு ஒரு சிக்னல் கொடுத்துச்சான். உடனே மானும் அஹ், டக்குன்னு அந்த வேடனோட கையிலிருந்து எட்டி குதிச்சு குடுகுடுன்னு ஓடிடுச்சான். அப்புறம் எல்லாரும் சந்தோஷமாக அந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்தாங்களாம். So moral of the story என்னென்னா, நம்ம எப்போவுமே வந்து ஒருத்தர் ஒரு சிக்கலில் மாட்டிட்டா இன்னொருத்தர் வந்து எப்போவுமே எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணும். Thank you.